அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது குலதெய்வத்தை எப்படி வணங்கினால் கடன் முழுவதும் தீரும் தெரியுமா? இந்த காலத்துல மனிதர்கள் பலருமே பெரும் துன்பம் அடைகிறது கடன் பிரச்சனையால தான். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் கூட கோடிகளை கடன் வாங்கிட்டு தலைமறைவாகி வாழ்றத நம்ம நிறைய நாளிதழ்ல படிச்சிருக்கோம். இப்படி அனைத்து ரக மக்களையுமே பாதிக்கிற கடன் தொல்லை, இதிலிருந்து நம்மை விடுவிக்க நம்மளுடைய குலதெய்வத்துக்கிட்ட ஒரு சக்தி இருக்கு. முற்பிறவில நம்ம செய்த வினைகள் காரணமா இந்த பிறவில பல தொல்லைகள் அனுபவிக்கிறோம். அதுலயும் ஒன்றுதான் கடன் பிரச்சனை. 3 பௌர்ணமி திங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் மனமுருகி குலதெய்வத்தை வேண்டி முறையா வழிபட்டு வந்தோம்னா கடன் தொல்லைகள் அனைத்து விலகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வ கோயில் வெகு தொலைவில் இருப்பதால தொடர்ந்து 3 பௌர்ணமிகள் அவங்களால செல்ல முடியாது. அது போன்ற சமயங்களை அவங்க வீட்டிலேயே கூட குலதெய்வத்தோட படத்தை வைத்து வழிபடலாம். அதுக்கு முன்னாடி 5 முக விளக்குல நெய்யிட்டு தீபம் ஏற்றணும். அதன் பிறகு அவங்கவங்க வழக்கப்படி குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபாட்டு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா கடன் பிரச்சனை முழுவதும் தீர்ற மாதிரி இருக்கும். என்னைக்குமே குலதெய்வத்துக்கிட்ட தங்களோட பிரச்சனைகள் தீர்ந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது இது நடக்கும். இப்படி தொடர்ந்து 9 பௌர்ணமிகள் குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை தீரும். ஆனா முதல் தடவை மட்டும் நம்ம கோவில போய் வணங்கிட்டு அதன் பிறகு நம்ம வீட்டில இருந்து வணங்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க கோயில போய் வணங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நன்றி, வணக்கம்.